இந்த வீடியோவில் சுரேஷ் அகாடமியிலேருந்து வெளியிடப்பட்டதான நோட்ஸ்லேருந்து கம்பராமாயணம் ஒரு வரி வினாக்கள் பார்க்கலாம் பாருங்கள். கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். கம்பருடன் பிறந்த ஊர் தேரெழுந்தூர், அதாவது மயிலாடுதுறை அருகில். கம்பரோட தந்தை ஆதித்தன். கம்பர் யாருடைய அவையில் அவைக்கள புலவராக இருந்தார்னா இரண்டாம் குலோத்துங்கனுடைய அவையில் இருந்திருக்காரு. கம்பருடைய காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பரை ஆதரித்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். கம்பர் தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை பாடி எத்தனை பாடல்களுக்கு ஒரு பாடல்னு சொல்லி பாடி சிறப்பிச்சார்னா ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு பாடல் பாடி சிறப்பிச்சிருக்காரு. கம்பர் இயற்றிய நூல்கள் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க. கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை விளக்கம், இதெல்லாமே கம்பர் இயற்றிய நூல்கள். கம்பர் காலத்தில் சக புலவர்கள் யார் யார் அப்படின்னா சமகாலத்தவர்கள் ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. இவங்களாம் கம்பர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த சமயகால புலவர்கள். கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவிவாடும் விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், கல்வியில் பெரியவர் கம்பர் என்ற தொடர்களால் அழைக்கப்படக்கூடிய பெருமைக்குரியவர் யாருன்னா கம்பர் தான். யாமறிந்த மொழிகளிலே சாரி யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் யாவரையும் காணும்னு சொன்னது யாருன்னா பாரதியார். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு அவர் இட்ட பெயர் ராம அவதாரம். கம்பராமாயணத்துள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஆறு. அது என்னென்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இது ஆறுமே கம்பராமாயணத்தில் இருக்கிற காண்டங்கள் தான். கம்பராமாயணத்தின் உட்பிரிவுக்கு பேர் படலம்னு சொல்லுவோம். தமிழ் காப்பிய வளர்ச்சியின் உச்சம் எதுனா கம்பராமாயணம் தான். தம் தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள் எதுனா கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் எத்தனையாவது காண்டம்னா இரண்டாவது காண்டம். கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியான வீடியோக்கள் நான் நம்ம சேனலில் வரும். எக்ஸாமுக்கு இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்குது. ஸோ எல்லோரும் படிங்க, விரைவில் அரசு வேலையை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you.